Tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் ஏ டு இசட் தமிழ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, அதாவது தமிழ்நாடு உள்ளாட்சித்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் வந்து விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு அமைச்சர் வந்து தகவல் தெரிவிச்சிருந்தார். அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி பார்த்திங்கன்னா அமைச்சர் கே என் நேரு வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து உள்ளாட்சி பணியிடங்கள், அதாவது உள்ளாட்சியில் உள்ள காலி பணியிடங்கள் வந்து இன்னும் ஒரு வாரத்தில், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு அல்லது இருபதாம் தேதிக்குள்ள வந்து முழுமையாக நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் என்னென்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் முதல் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தமிழகத்தில் உள்ளாட்சி காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் இருக்கிறதா வந்து அமைச்சர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்ட், அதாவது எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து எண்பத்தஞ்சு சதவீத காலி பணியிடங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து இணைந்து அந்த காலி பணியிடங்கள் வந்து விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீதி பதினஞ்சு சதவீதம் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மூலமாக இந்த பணியிடங்களை வந்து நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் தெரிவிச்சிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பதினஞ்சு நாள், அதாவது ஒரு வாரம் தான் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு வாரத்திற்குள்ள வந்து இந்த காலி பணியிடங்களை முழுமையாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பணியிடங்களும் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியே வரும். கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணுற பட்சத்தை வந்து நம்ம சேனலில் அதை பற்றி வீடியோ போடுவோம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா படித்து நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு முழுமையாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.